உம்மை போல யாருண்டு, நன்மை செய்யா நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்யா நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை தாரிந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்துள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. உம்மை தாரிந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்துள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. எல் சதாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசு ஆராதிப்பேன். எல் சதாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசு ஆராதிப்பேன். மரணத்தின் பாதைதனில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. மரணத்தின் பாதைதனில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்யா நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை தாரிந்தென் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்துள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. உம்மை தாரிந்தென் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்துள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. எல் சதாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசு ஆராதிப்பேன். எல் சதாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசு ஆராதிப்பேன்.